வண்ண தமிழுக்கு சாய்வில்லை, வங்காள விருகுடாவிற்கு ஓய்வில்லை. எழுத்துக்களை உடுத்தி கொண்ட என்னுயிர் தமிழே, உன் சுவையை உச்சரிக்க உச்சரிக்க உயிர் தலைக்கும் முன்னால் ஓராயிரம் சூரியன்கள் கண்விழிக்கும். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். தமிழே, உனை மட்டும் எழுதுகையில் அது உயிர் பெறுகிறதே உன் திருவருள்தான். உன்னை பற்றி பேச உனையே வணங்குகிறேன். சிறகு முளைத்த வார்த்தைகளால் செந்தமிழை தொடங்குகிறேன். எரிச்சல் பொண்டாட்டியை கண்டாவே பிக்கல் புடுங்கல், பொண்டாட்டியை பார்த்தாவே கொல்லலாமான்னு வருது. Don't worry, நாளை காலைல 10 மணிக்கு கிளம்பி ஏன் கூட வாங்க. நோ, சொந்த செலவுல டைவர்ஸ் வாங்கி தரேன்.
என்ன டைவர்ஸ் வாங்கி தராளா?
இந்த பொண்டாட்டி தான் வேணாம்ல.
இல்லை பயந்துட்டேன், கொலை பண்ண போறேன்னு பார்த்து. ஓகே, நோ ப்ராப்ளம்.
கொலை பண்றதை விட கொடுமை பொண்டாட்டி இல்லாம வாழ்றது.
அப்படியா?
பொண்டாட்டி வேணாம். ஏன் பொண்டாட்டி எல்லாம் என்னத்தை சமைக்கிறா? எங்க அம்மா தக்காளி சாதம் செஞ்சா கூட பிரியாணி மாதிரி இருக்கும்.
ம்.
ஆளையும் மண்டையும். பிளவுஸுக்கு பின்னாடி நீங்க எல்லாம் எதுக்கு குண்டு வைக்கிறீங்க? ஒரு ஆம்பளை பையலாவது ரோட்ல எங்களை ஒழுங்கா போக விடுறாங்க நடுவர்களே.
ஓ
எவ்வளவு பிரச்சனை தெரியுமா?
ஆ,
அதுவும் my God, இந்த நயன்தாராவெல்லாம் பார்த்தா அவ்வளோ அட்ராசிட்டி பண்றானுங்க பசங்க.
அப்படியா? அதுக்காக தான் குண்டு.
சத்தியமா நாங்க பிளவுஸுக்கு பின்னாடி அந்த நாடாவுல குண்டு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய வரலாறு இருக்கு.
என்ன?
அந்த வரலாறு தெரியாம பேசிட்டு போயிருக்கீங்க மிஸ்டர் பழனி சார்.
எஸ்,
பையன்லாம் பின்னாடி தானே மேடம் ஃபாலோ பண்றான்.
ஆமா,
ஃபாலோ பண்ற பையனை எப்படி அட்டாக் பண்றதுன்னு தெரியல மேடம். இந்த மாதிரி குண்டு வச்சு நாங்களே இப்படி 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 பண்ணிக்கிட்டே போனா அடிச்சு செத்துருவான் 4 சாவுல. So that's why.
அதுக்காக வச்சிருக்கேன் குண்டை.
Yes, வேற வெப்பன்ஸ்லாம் வச்சிருந்தா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க நடுவர்களே.
Very good. ஓஹோ,
அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்படியே வந்து பேசும்போது பெண்கள்லாம் எங்களுக்கு வாழ்க்கையில வேணவே வேணாம். நான் கேட்கிறேன், அப்புறம் என்னத்துக்குங்க 3 பேரும் கல்யாணம் பண்ணீங்க? உங்களை விட்டுருவேன், உங்களை விட்டேன்.
ஓகே, thank you.
இதுக்கப்புறம் பண்ண மாட்டீங்களா? ஒரு தடவை உங்களுக்கெல்லாம் பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். பிடிக்கலன்னு உங்க அப்பா கல்யாணம் பண்ணும் போதே புலம்பி இருப்பார்ல, அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல பொண்டாட்டியை கட்டினா சிக்கல் தானே.
ஆ
அப்புறம் என்னத்துக்கு 18 19 வயசுல 25 வயசுல தாடி வளர்ந்து வளராம மீச முளைச்சு முளைக்காம உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கான்னு தேராத அந்த முகரக்கட்டையெல்லாம் பாஸ்போர்ட் சைஸ்ல போட்டோ எடுத்து வச்சுட்டு பிச்சை எடுத்தீங்க போய். ஏங்க போனீங்க? நம்ம போனோமா எந்த வீட்டுக்காவது? எந்த வீட்லயாவது மாப்பிள்ளை இருக்கானா, மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்கானா, கலரா இருக்கானா, மாப்பிள்ளைக்கு பாட தெரியுமா, ஆட தெரியுமா, நம்ம போனோமா? கை தட்டுங்க பெண்கள் எல்லாம்.
வந்தது யாரு? You bloody idiots.
ஆ, இது வேறயா?
சத்தியம் பண்ணி சொல்றேங்க, எனக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆயிடுச்சு. நான்லாம் ஒரு முடிவோட தான் கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள போனேன்.
ஆ
நான் போற வீட்டுல இழுத்தரைக்கு அம்மி இருக்க கூடாது, மாப்பிள்ளை பயலுக்கு மம்மி இருக்க கூடாதுன்னு நினைச்சேன். அந்த மாதிரி தப்பா நினைக்காதீங்க.
ம்
அம்மியை மட்டும்தான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன் 6 மாசத்துல.
ஆ
மம்மி இன்னமும் இருக்கு.
அப்படியா? தப்பிச்சிட்டாங்க.
அடுத்த 6 மாசத்துல முடிச்சிருவேன்,
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால இந்த பிள்ளை அப்படியே மாமியார் மாமனார் ரொம்ப கொடுமை பண்ண போலலாம் நீங்க நினைக்காதீங்க. அவங்க சொல்லிட்டு போன மாதிரிலாம் நான் கிடையாதுங்க. நான்லாம் மாடர்ன் மருமகள்.
ஆ
எனக்கெல்லாம் சத்தியம் பண்ணி சொல்றேன், என் மாமியார் மாமனாரை விட என் புருஷனுடைய மாமியார் மாமனார்னா அவ்வளோ பிடிக்கும். எனக்காக நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ஆஹா, இன்டைரக்டா வர்றாங்க.
புரியலையா?
புரியுது. உங்க புருஷனோட மாமியார் மாமனார் உங்க அம்மா அப்பா, அதான் தெரியும்.
அந்த மாதிரி தான் பெண்கள்லாம். உங்களை மாதிரி குறையெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ஓஹோ, ஆ
ஆண்கள்லாம் ரொம்ப ஒழுங்கா. நான் கேட்கிறேன், ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
இப்ப நாங்கெல்லாம் பட்டு சேலை கட்டிட்டு வந்திருக்கோம். நிஷாக்கா காட்டன் சாரிலே அப்படி குயின் மாதிரி இருக்கு.
ஆ
நிஷாக்கா சாரியை பார்க்கும்போதே எனக்கு பொறாமையா இருக்குச்சா, இந்த மாதிரி சாரி எங்க தான் எடுக்குதோ தெரியல, நம்ம கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு. வந்ததுல இருந்து காயத்ரியோட சாரியை பார்க்க எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது, what a colour அப்படின்னு.
ஆ
சத்தியமா நம்ம என்னக்கா யோசிப்போம் ஒரு கல்யாண வீட்டுல, சே அவ போட்டிருக்க நெக்லஸ் செமையா இருக்கே, அடுத்த வாரம் இதே மாதிரி நெக்லஸ் நம்ம வாங்கணும், இந்த சேலை எங்க வாங்கியிருப்பா, இதே மாதிரி சேலையை நம்ம கட்டினா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறது பொம்பளைங்க மனசு. ஆம்பளைங்க என்ன தெரியுமா யோசிப்பீங்க கல்யாண வீட்டுக்கு போனா, இந்த சேலையை கட்டியிருக்கிறவளை நம்ம கட்டினா எப்படி இருக்கும்?
அதனால தான்
எதை
அதான் தொலைநோக்கு பார்வையா.
தொலைநோக்கு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அந்த மாதிரி இனிமேட் நீங்க யோசிக்கக்கூடாது, ஓகேவா? ஆமா, உண்மையாவே.
அம்மா, நீங்கள் கல்யாணத்துக்கு போய் புடவை பார்க்குறதாங்க எங்களுக்கு பிரச்சனையே.
ம்
அப்போ அதே மாதிரி புடவை வாங்கினு எங்கள் உயிர் எடுக்கிறது, அதே மாதிரி நெக்லஸ் வந்து எங்கள் உயிர் எடுக்கிறது, அதானே ப்ராப்ளம். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் தயவுசெய்து பார்க்கவே பார்க்காதீங்க அடுத்தவங்க புடவையும்.
ஏன் பார்க்கவே கூடாது? நான் என்ன கேட்கிறேன், அடுத்தவங்க புடவே பார்க்காதீங்க, நாங்க எடுத்து கொடுக்கறதே கட்டிக்கங்க. ஏன் பெண்கள் நாங்க ஏன் மேட்சிங்க்கு மேட்சா ட்ரெஸ் பண்ணக்கூடாதா?
ஆமாம், நல்லா பண்ணுங்க.
ஏன் என்ன தப்புன்னு கேட்கிறேன். பெண்கள் நாங்கெல்லாம் ஏங்க மேட்சிங்க்கு மேட்சா ட்ரெஸ் பண்றோம்? ஆண்களை பாருங்களேன், எங்கேயாவது மேட்சிங் மேட்சா யாராவது ட்ரெஸ் பண்ணியிருக்காங்களா?
அதான் ஆ
சம்பந்தமே இல்லாத கலர். பட் பெண்கள் பாருங்க, என்ன கலர் பிளவுஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்டா சாரி கட்டுவோம்.
பொட்டு, ஆ செருப்பு, செருப்பு.
பொட்டு, கிளிப்பு முதற்கொண்டு, செருப்பு முதற்கொண்டு. ஏன் மேட்சிங்க்கு மேட்சா பெண்கள் யூஸ் பண்றோம்? ஏன் கட்டிக்கிட்டது தான் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதாவது மேட்சா இருக்கட்டும்.
ஆஹா
சத்தியமா என்னெல்லாம் என் புருஷன் அவ்வளோ டென்ஷன் பண்றாருங்க இந்த 6 மாசத்துல. நீ என்ன பெரிய ஆளாடி, பட்டிமன்றம்லாம் பேசினா நிறைய சம்பாரிச்சா என்னை மதிக்க மாட்டியா? தோபாரு எனக்கெல்லாம் வாழ்க்கையில இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னாரு. நான் காண்டாயிட்டேன், என்ன இன்னொரு ஆப்ஷனா? நான் கிடைச்சதே பெரிய விஷயம் உனக்கு, உனக்கு என்ன இன்னொரு ஆப்ஷன் அப்படின்னு. அவர் சொன்னார் என்கிட்ட, தோபாரு ஓவரா ஆடாத, பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு போயிடுற, நல்லா தெரிஞ்சுக்க, முருகனுக்கு 2 பொண்டாட்டி, பெருமாளுக்கு 2 பொண்டாட்டி, சிவனுக்கு 2 பொண்டாட்டி, எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னாரு. நான் ரொம்ப அமைதியாக சொன்னேன், பட்டிமன்றத்திலே அவ்வளோ பேசுறேன்னு வீட்டில் எப்படி பேசுவேன்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க.
என்ன
ரொம்ப நிதானமாக பொறுமையாக சொன்னேன், உனக்கு பாஞ்சாலி தெரியுமா, 5 புருஷன், எனக்கு 4 ஆப்ஷன் இருக்குன்னு.
அத்தோட அடங்கினவர் தான் அவர், பேசவே இல்லை. அப்புறம்
அதோட வாய மூணுனவர் தான். நடுவர்களே, ஆண்கள் சொல்லுங்க, உதடு ஒட்டுச்சா?
ஆண்கள் ஒட்டலமா?
ஒட்டாது, குடும்பத்திலையும் ஒட்டாதுங்க. பெண்கள் சொல்லுங்க,
பெண்கள்
அந்த பக்கம் திரும்பி அவங்க 2 பேர்த்தையும் சொல்லி காட்டுங்களேன்.
பெண்கள் பெண்கள்
அது என்ன ஆண்கள்னு சொல்லும் போது மட்டும் ஆண்கள்,
உதறி ஒட்டுதுமா? இப்ப என்ன அதுக்கு இப்போ ஒட்டுது.
பெண்கள்னு சொன்னா உதடு ஒட்டும்ல, பெண்கள்னு சொன்னா உதடும் ஒட்டும், குடும்பத்தையும் நாங்க தான் ஒட்ட வைப்போம். நல்லா கை தட்டுங்க.
ஆஹா.
ஏங்க நான் இந்த கூட்டத்தை பார்த்து கேட்கிறேங்க, எந்த ஆணுக்காவது கல்யாணம் ஆன ஆணுக்காவது கொழுந்தியானா பிடிக்காம இருக்குமா?
ஆ
பாத்தீங்களா தினேசன் பிடிக்குமாண்ணே? கொழுந்தியா இருக்காங்களா? கொழுந்தியா இருக்காங்களா?
ஆ குழந்தையா இருக்காளான்னு கேட்குறேன்.
ஓ, 3 கொழுந்தியா உங்களுக்கு சார்?
இருக்கா? 3 குழந்தை. நான் பாருங்க,
உங்க மாமனார் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கலன்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
அவங்க மாமனார் கோட்டை விட்டு
சத்தியமா நான் கேட்குறேங்க, இங்க இருக்கிற எல்லா ஆண்களையும் பெண்களையும் பார்த்தே கேட்குறேன், நியாயம்னா பெண்கள் கைத்தட்டுங்க வேணாம். எல்லா ஆம்பளையுமே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டினா பிடிக்கவே பிடிக்காது, கொழுந்தியானா மட்டும் பிடிக்குது பிடிக்குது பிடிக்குதுங்கிறீங்களே, எந்த ஒரு பொண்டாட்டியாவது உங்க தம்பி கொழுந்தனை பிடிச்சிருக்குன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கமா?
சொல்லியிருக்கா? ஆ
கொழுந்தியாவை நம்ம வீட்டுக்கு வர சொல்லு, நாங்க என்னைக்காவது கேட்டிருக்கோமா கொழுந்தனை எங்க வீட்டுக்கு வர சொல்லுன்னு?
கிடையாது கிடையாது.
ஏன் அப்படி அலையிறீங்க கொழுந்தியா கொழுந்தியான்னு? உங்களுக்கு பிடிக்குமா கொழுந்தியானா?
எனக்கு குழந்தை இல்லைம்மா, எதுக்கு ரிஸ்க்கு?
கொழுந்தியா இல்லையா? ஐயோ பாவம்.
நைட்டு வீட்டுக்கு போவேன் நம்ம நானே, பிரச்சனை நான் மாட்டிக்கிறதுக்கு.
நல்ல ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கங்க, ஆண்கள்லாம் யாரு என்ன நீங்க அவரை சொல்றீங்க, அவர் உங்களை சொல்ற?
மாமியார் பிடிக்குமா எனக்கு? நான் சொல்கிறேன், எனக்கு மாமியார் பிடிக்கும்.
உங்க மாமியாரை பிடிக்குமா?
ஏன்னா சண்டே போட மாட்டாங்க, அதனால என் பொண்டாட்டிகிட்ட சண்டே போட மாட்டான்.
நல்ல நடுவர். ஆ, சண்டையே போட மாட்டாங்களா?
நான்
சரி சரி, ஓகே. அவருக்காக ஒரு தடவை கைத்தட்டுங்க. நல்ல குடும்பமா இருக்கும் போல. உங்க குடும்பத்துல சண்டையே வராதா?
வரும் சண்டை வரும்.
வருமா?
மாமியார் மருமகளுக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை வரும்.
ஆ
எங்கள் அம்மாவுக்கு பொண்டாட்டிக்கு பயங்கர சண்டை வரும்.
சரி.
ரொம்ப நேரம் நடக்கும். ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், அப்படியே அடங்கிடுவான்.
ஆ, என்ன வார்த்தை?
ஒரே ஒரு வார்த்தை தான்.
என்ன வார்த்தை?
விளம்பரம் முடிஞ்சிச்சு, சீரியல் ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோ சைலண்ட். அதுக்கப்புறம் சண்டே நடக்காது, எல்லாம் டிவி பார்க்க போயிடுவாங்க.
நாளையிலேருந்து எல்லா ஆண்களும் இதையே ஃபாலோ பண்ணுங்க, லைஃப்ல பிரச்சனை இருக்காது. என் புருஷன்லாம் கல்யாணம் பண்ணிக்க வரும்போது, என் புருஷன் மட்டும் இல்லைங்க, எல்லா புருஷனும் அப்படிதான். பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாணம் ஆன புதுசுல சொல்லுவாங்க, கட்டுனா இவ்வளவுதான் கட்டணும், என்னமா இருக்காடா அழகா, ச்சே கட்டுனா இவ்வளவுதான் கட்டணும்னு சொல்ற நீங்க ஏன் 6 மாசத்துல வெட்டுனா இவ்வளவுதான் வெட்டணும்னு சொல்றீங்க? நாங்க அந்த மாதிரி நான்லாம் யோசிச்சிருந்தா என்ன காயிருக்கும் யோசிச்சு பாருங்க.
அப்பதான் நம்ம
என் புருஷன் என்ன இப்ப சொல்றாருக்கா, வெட்டுனா இவ்வளவுதான் வெட்டணும்னு தேடிக்கிட்டு இருக்காரு. நான் நினைச்சிருந்தா என்னைக்கோ ரசத்துல விஷத்தை வச்சு அந்த நாயோட சோழியை முடிச்சிருப்பேன்.
அதானே ரிஸ்க் தான்.
ஏன் வச்சிருக்கேன்?
ஏன்?
நல்லது கெட்டதுக்கு பூவும் பொட்டோட நம்ம இருக்கணும்ல,
ஓ, அதுக்காக
அந்த ஒரு காரணத்துக்காக. இப்ப நான் கேட்கிறேன், எல்லா பெண்களும் எதுக்கு பொட்டு வைக்கிறோம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்?
பொட்டா
ஏன் இந்த இடத்துல பொட்டு வைக்கிறோம் தெரியுமாக்கா?
எதுக்கு?
கட்டினா புருஷன்லாம் பொட்டுன்னு போயிடக்கூடாதுன்னா, வேற ஒண்ணும் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அப்புறம் சொல்லுங்க.
இந்த பொட்டு என்ன தெரியுமா? ரெக்கார்டர் பார்த்துருக்கியா? ஏதாவது நீ சொல்லும் போல ரெக்கார்ட் ஆனால் ரெட் லைட் எரியும், அதான் இந்த பொட்டு.
சரி, ஆ
ஆம்பளை பேசுறதெல்லாம் அப்படியே வாங்கி வாங்கி உள்ளே வச்சுக்கிறது, அப்புறமா பின்னாடி ஏதாவது சண்டையில் திருப்பி சொல்றது, இதுதான் அது ரெக்கார்டரு. இல்ல அதான் உண்மை.
கரெக்டு தான்.
ம்,
நிறைவா இப்படி சொல்றேன், ஆண்கள் எதுல வேணாலும் நாங்க பெரிய ஆளு பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு சொல்லிக்கலாம். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கடவுளால் படைக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு விஷயம் எங்களுக்கு இருக்கு. அதுல என்னைக்குமே ஆண்களால போட்டி போட முடியாது, ஆண்களால அதை தாங்கிக்கவும் முடியாது. என்னன்னா, ஒரு உடல் வந்து இறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் வந்து உடலை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் என்ன தெரியுமா? சவம்னு சொல்லுவோம். உயிர் நம்ம உடம்புல இருந்து போயிருச்சுன்னா அதை சவம்னு சொல்றோமா இல்லையா?
ஆமா,
ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதை என்னன்னு சொல்லுவோம்? பிரசவம்னு சொல்லுவோம். ஏன் தெரியுமா பிரசவம்னு சொல்றோம்? ஒரு முறை உடலை விட்டு உயிர் பிரிந்தால் அதற்கு பெயர் சவம். ஒவ்வொரு முறையும் உங்களுக்காக உசுரை கொடுத்து ஒரு குழந்தைய ஒரு பெண் பெத்தெடுக்கிறா பாத்தீங்களா, அந்த பிரசவத்துக்கு ஈடு இணை உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுங்க.
சூப்பர்.
அந்த வலிக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. பெண்கள் இன்னமும் பல தவறுகளை மன்னிச்சு உங்களை ஏத்துக்கிறதுனால மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில பெரிய ஆளா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு அப்பா கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை வீட்டுல இருந்து வெளியே அனுப்பும் போது அப்பா சொன்னாராம், நீ போற வீட்டுல உன்னை சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்கன்னா, உன் மாமியார் மாமனார்லாம் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிட்டா, உன் புருஷன் உன்னையவே சுத்தி சுத்தி வந்தா, எனக்கு நீ கடிதம் எழுதும் போது பேனாவுல கடிதம் எழுது. நீ ரொம்ப சந்தோஷமா இருந்தா பேனாவுல கடிதம் எழுது. நீ ரொம்ப கஷ்டப்பட்டனா, உன்னை அவங்க யாருமே மதிக்கலைன்னா, உனக்கு மரியாதை கொடுக்கலைன்னா பென்சில்ல கடிதம் எழுதுன்னு ஒரு தகப்பன் சொல்லி அனுப்புறாரு ஒரு பெண்ணை. ஒரு 6 மாசம் கழிச்சு கடிதம் வருமா வருமா வருமான்னு காத்துக்கிட்டு இருக்காரு. மகள் கிட்ட இருந்து இப்ப அப்பாவுக்கு கடிதம் வருதுங்க.
இந்த ஒரே ஒரு விஷயம்தான் ஆண்கள் இன்னமும் இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதுக்கு காரணம். கடிதம் அனுப்புன உடனே அப்பா அந்த கடிதத்தை ஆவலா பிரிக்கிறாரு. என்ன சொல்லி அனுப்பியிருந்தாரு? சந்தோஷமா இருந்தா பேனாவுல எழுது, நீ கஷ்டப்பட்டா பென்சில்ல எழுது, அப்பா புரிஞ்சுக்குவேன்னு சொல்லி அனுப்புனாரா இல்லையா? நம்ம பொண்ணு பேனாவுல எழுதியிருக்காளா பென்சில்ல எழுதியிருக்காளான்னு ஓபன் பண்ணி அப்பா சந்தோஷமா பாக்குறாரு. பொண்ணு பேனாவுல கடிதம் எழுதியிருக்கா.
ஆ
இப்படி ஆரம்பிக்குது அந்த கடிதம். அப்பா நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? என் மாமியார் மாமனார் என்ன தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, என் புருஷன் நான் மட்டும்தான் என் தெய்வம்னு சொல்லி சுத்தி சுத்தி வராரு, எனக்கு இந்த வீட்டுல எந்த குறையுமே இல்லப்பான்னு சொல்லி கடைசி வரியில் அந்த பொண்ணு இப்படி நிறைவு செய்யறா. என்ன தெரியுமா? இந்த வீட்டுல எங்க தேடி பார்த்தும் பென்சிலே கிடைக்கவே இல்லப்பான்னு எழுதுறா. அப்ப அந்த பொண்ணு அவ்வளோ ஒரு வலியை அந்த வீட்டுல 6 மாசம் அனுபவிச்சிருக்காங்க.
பென்சில்.
எந்த ஒரு வலியுமே தகப்பனை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஜீவன் யாருன்னு பாத்தீங்கன்னா சத்தியமா பெண் பிள்ளைகள் மட்டும்தான். ஆம்பளை பிள்ளை அப்பனை மதிக்குங்கிறீங்க, ஒண்ணு கூட மதிக்காது.
ஆ
சொல்ற பேச்சு ஒண்ணு கூட கேட்காது.
ஆமாம், கரெக்ட்.
கடைசி வரைக்கும் அப்பா அம்மாவுக்கு கஞ்சி ஊத்துறது பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான்றதை மறந்துடாதீங்க. பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் புள்ள முகம் பார்த்தே பசி மறப்பா, இளவட்டமான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி நுகர்ந்திடுவா, நெஞ்சிலே நினப்ப வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரல் நெகங்கடிப்பா, புள்ள எச்சு சோறு திம்பா, பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லத்தான் கீறி விடுவா, உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிறேங்க. கவிஞர் கோ அவர்கள் தான் சொல்லுவாரு, எண்கள் இல்லை என்றால் கணிதம் இல்லை, எண்கள் இல்லை என்றால் கணிதம் இல்லை, பெண்கள் இல்லை என்றால் மனிதமே இல்லை என்பதை நீங்களும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
ஆ அற்புதமாக பேசுனாங்கப்பா மணப்பாறை லலிதா. அற்புதமாக பேசுனீங்கம்மா. பிரசவத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க பாருங்க, அற்புதமான விளக்கம். ஏன்னா சவம் இன்னொரு பெரிய ஒரு டெத்தை ஃபீல் பண்ண அந்த அத்தனை 208 எலும்புகளும் உடையிற அந்த வலி இருக்குமா அந்த பிரசவ நேரத்தில். அது ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னீங்க, நல்லா இருந்தது.